வீர பெரும்பாட்டன் தீரனும் அவன் அவன் பேரனும் மாபெரும் பொதுக்கூட்டத்தின் துவக்க உரையாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அரூர் பிரேம்குமார் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கம் பெருமளவில் இருக்கும் பொழுது இரக்கமற்ற பல செயல்களை செய்தார்கள். அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவில் ஐதர் அலியை அழித்தார்கள், திப்பு சுல்தானை கொன்றார்கள், ஊமத்துரையை கொன்றார்கள், கட்டபொம்மனை தூக்கிலிட்டார்கள், மருது சகோதரர்களை மண்ணில் மடிய வைத்தார்கள். இது மட்டும் இல்லாமல் ஆற்காட்டு தஞ்சை மன்னர்களை அடிபணிய வைத்தார்கள். இவற்றை எல்லாம் செய்ய அவர்களிடம் பல போர் தளபதிகள் இருந்தார்கள். அந்த போர் தளபதிகளின் பல முக்கியமான தளபதிகளின் தலையை வெட்டி கொன்றது ஒரு தமிழன். தென் தமிழ்நாட்டை ஆள நினைத்தவர்கள் பல பேர் நம் தமிழ்நாட்டிற்கு வந்து நம் தமிழ் மன்னர்களை சூறையாட நினைத்தார்கள். அப்பொழுது கொங்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலத்தையே தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த ஒரு வீரன் அவனை பார்த்து அஞ்சி நடுங்கினார்கள். பிறகு பல சதித்திட்டம் போட்டு அவனையும் சிறைபிடித்தார்கள். சிறைபிடித்த பிறகு, நீ எங்களோடையே இருந்துவிடு, உன்னை கொல்ல மாட்டோம், உன் வீரம் எங்களுக்கு பிடித்திருக்கிறது, உன் நாட்டை உனக்கே தருகிறோம், உனக்கு தேவையான அனைத்தையும் தருகிறோம், ஆனால் எங்களுக்கு மட்டும் விசுவாசமாக இரு என்று கூறினார்கள். கூறிய பிறகு அதை மறுத்த ஒரு வீரன், அவன் வேறு யாரும் இல்லை, தீரன் சின்னமலை வீர பெரும்பாட்டன். அவன் புகழை போற்றுவதோடு அதே வீரத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி புலித்தாயம்மாள் முனிசாமி அவர்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் ஐயா வீரப்பனார். காடு காத்து நின்ற கருப்பசாமி ஐயா வீரப்பனார் அவர்கள் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருந்த தமிழ் மக்களையும் தமிழ் ஓட்டுநர்களையும் இந்த கன்னட மக்கள் தாக்கியிருப்பார்களா? காவிரி நதியை தமிழ்நாட்டிற்கு தர மறுத்திருப்பார்களா? இல்லை, இந்த நடிகர் கூட்டம் நடிகர் கூட்டமாவது தமிழ்நாட்டில் ஆள நினைத்திருப்பார்களா? ஐயா வீரப்பனார் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் இந்த உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Naam Tamilar.